அண்ணின்னு அப்படின்றாங்க சங்கரண்ணா. ஓ அண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. கிளைமேட்லாம் எப்படிமா இருந்துச்சு நேற்று ஆதிமா? அண்ணி வணக்கம், நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் அப்படின்னு பிரேம் கேட்குறாங்க. அண்ணி வணக்கம் அப்படின்னு ஆதி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. பிரேம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கிறத சொல்கிறாங்க. பொல்லாதவன் பொல்லாதவன் ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆஹா, நான் அப்படியே செலவு பண்ண போறேன் சொல்லு. ஏன் வீட்டுல என்ன செய்ய?
நலம் பிரேம், எந்த லைவிலும் பார்க்க முடியவில்லை அப்படி.
ஆ.
அதே தான் நானும் கேட்டேன், ரொம்ப நாளாச்சு, என்ன காரணம்னு தெரியல.
ம்.
ஆதி வேலை முடிஞ்சதா அப்படின்னு சங்கரன் கேட்குறாங்க. வணக்கம் பொல்லாதவன் அப்படின்னு ஆதி சிஸ்டர் சொல்கிறாங்க.
அதான் செலவு என்னடா போட்டு போட்டு உட்காருங்க.
சாப்பிட்டாச்சான்னா? இன்னும் சாப்பிடவில்லை சாப்பிடவில்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும். பாண்டிச்சேரி வரைக்கும் ஒரு சிறிய வேலையாக போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
நான் ஒன்றும் அதனால தான் ஃபோன் போட்டேன். உனக்கு காசை போட்டு விட்டுமான்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் போட்டேன். ஆ.
அண்ணி ஷாப்பில் இருக்கா அப்படின்னு என்னன்னு புரியலையே.
ஆ. ம்.
ஹாய் எஸ்டிகே ஃபேமிலி அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேர் இங்கிலீஷில் எழுதிருக்கு.
உனக்கு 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 வேணுன்றதுக்காக தான் நான் யோசனை பண்ணேன்.
வசந்த் ஃபேமிலியா?
அடுத்த மாசம் மூணாம் தேதி கட்டுறதுக்கா? ம்.
கொக்கி குமார் வணக்கம்னு சொல்கிறாங்க. வாங்க வாங்க குமார், கொக்கி குமார் வாங்க, வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும்.
அதுக்கு தான் இவ்வளோ செலவுன்னு கேட்டு வாங்கிட்டு.
நான் தான் வீடியோ போடுவேன்
அதே நீ கேட்கறதுனால தான் நான் கொடுக்குறேன், இல்லைன்னா நான் கொடுப்பேனா?
சேனல்.
ஆ.
ஆ. அதுக்கு போகணுமா? உங்க ஆயா தாத்தா போயிருச்சா?
நாதன் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்ப ஏறுச்சு? இப்ப ரீசார்ஜ் பண்ணிட்டியா அதுக்கு?
கொக்கி குமார் நலமா?
ஆ, பண்ணிட்டியாடா?
நலமறிய ஆவல். நலம், நான் நன்றாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரி ரைட்.
நல்லா இருக்கீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன வேலை பார்க்குறீங்க கொக்கி குமார்?
ம்.
என்ன சாப்பாடு அண்ணா? என்ன சாப்பாடுன்னா கருவாடு குழம்பு, கருவாட்டு குழம்பு.
நானே யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன் ராஜி.
காலையிலேயும் அதான் சாப்பாடு, இப்போ மத்தியானமும் அதுதான்.
தெரியும் நீ சொல்றது எனக்கு தெரியுது.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சௌரிநாதன்?
நானே யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன்.
அதான் கஞ்சி சாப்பிட்டேன்னீங்களா? ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
என்ன கிழமை இருக்கு?
ஆதிமா இருக்கீங்களா? பிரேம்
ஐயோ, பஸ்ஸெல்லாம் ஒரே கூட்டமா இருக்கும்.
பிரேம ஆதிமா இருக்கீங்களா? எங்கே போயிட்டீங்க?
பிள்ளைகளை கூட்டு போற?
சாம்பார் சாதம். முன்னாடி கஞ்சி சாதம் நீங்கள், இப்போ சாம்பார் சாதம் அதுக்குள்ளே வச்சுட்டீங்களா?
வேனா பஸ்ஸா?
நான் மீனுக்கு கொக்கி விற்கிறேன் அண்ணா.
வேன் வைக்க மாட்டாங்க.
நீங்கள் என்ன ஊர் கொக்கி குமார்?
நீ ஃபோனில் சொல்லிருக்கியா?
ஏன் அழுதுகிட்டே சிரிக்கிறீங்க? அழுவுறீங்களா சிரிக்கிறீங்களான்னு ஒன்றும் கண்டுக்க முடியலையே.
சரி சரி, நீ தூங்கு, நீ வேற. சரி.